என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவனுடைய கனவு அமெரிக்க கனவு ஆஸ்திரேலிய கனவு பிரான்ஸ் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து கனவு ஜப்பான் கனவு ரஷ்ய கனவு ஒழிய இந்த நாட்டில் இந்த நாட்டில் இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள் அது இந்த புதிய கல்விக் கொள்கையில் தான் வருது அது கல்வி இந்த பிஎம் அந்த ஸ்ரீ பிஎம் க இதெல்லாம் அதில் தான் வருது ஒன்று புதிய கல்விக் கொள்கையை நம்ம எதிர்க்கிறோமா ஏற்கிறோமா அதில் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் ஏன்னா இல்லந்தேடி கல்வியை நம்ம ஏற்றுக்கோம் நம்ம ஐயா ஜவஹர்நேசன் வந்து இந்த கல்வி திட்டத்தை வகுக்கிற குழுவில் இருந்து வெளியேறினதே இவங்க புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறாங்க அதில் நமக்கு வேலை இல்லைன்னு தான் வெளியில் வந்தாங்க உங்களுக்கு தெரியும் வந்து கூட அவங்க நிறைய நேர்காணல்லாம் கொடுத்துருக்காங்க கல்வி ஆய்வாளர்கள் மிகப்பெரிய வல்லுநர்கள் அறிஞர்கள் எல்லாமே சொன்ன சொல்ல சொல்கிறது என்னென்னா இது நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் தான் சொல்கிறாங்க இப்போ கல்விங்கிறது சுகமாக இருக்கணுமே ஒழிய சுமையாக இருக்கக்கூடாது எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு பெரிய சுமை வந்து என் நாட்டில் நான் பிறந்த நாட்டில் இந்த நாட்டில் மட்டுந்தான் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளோ பெரிய தடையர் ஒரு மருத்துவம் படிக்கிறதோ அல்லது எதுவுமே இப்போ முதுகலை படிக்க மறுபடியும் ஒரு நீட் எழுத வேண்டியது இப்போ பிஜி படிக்க மறுபடியும் ஒரு அப்போ இந்த தேர்வு தான் ஒரு சிறந்த மாணவனை தேர்வு செய்யுங்கிற முறை எப்படி மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுவது சரியாக இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும் எல்லாவற்றுக்கும் தேர்வு வைக்கிறவங்க நாட்டையே இவ்வளவு எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற தலைவர்கள் என்ன தேர்வு எழுதுகிறாங்க எந்த தகுதியும் இல்லாத ஒருவர் இந்த நாட்டை ஆளுகிற தகுதியை பெற்ற முடியும் ஆனால் ஒரு வழக்கறிஞர் நீதிபதியாக தேர்வு எழுதணும் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ அல்லது மாவட்ட ஆட்சி பணிக்கோ இந்திய குடிமை பணிக்கு வரவோ தேர்வு எழுதணும் எல்லாவற்றுக்கும் தேர்வு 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 கல்வியிலே தலை சிறந்த நாடாக இருக்கிற தென்கொரியா எட்டு வயதில் தான் பிள்ளைகளை முதல் வகுப்பிலே சேர்க்குது நீங்கள் எட்டு வயதில் என் பிள்ளைகளை வந்து பொது தேர்வு எழுதுன்றீங்க அந்த இடத்துல தோத்துருச்சுன்னா அது கல்விங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நஞ்சு ஆயிரதாதா அந்த பிஞ்சு நஞ்சுக்குள்ளே போய் விழுந்து பள்ளிக்கூடம்ங்கிறதே ஒரு கொலைக்கள மாதிரி ஆயிராதா எப்படி அது வரும் பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இப்போ இந்த ஆட்சியில் நீங்கள் அது செய்தி ஆக்கிறது இல்லை இப்போ நீட்டு தேர்வு எழுதிட்டு தேர்ச்சி வருவோமோ இல்லையோங்கிற ஐயத்தில் ஒரு தங்கச்சி இறந்திருக்கால இல்லையா அப்போ அப்போது பன்னெண்டாவப்ப படிச்சுட்டு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்று வந்த பிள்ளைகளே இந்த நீட்டுத் தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் மன முதிர்ச்சி இல்லாமல் இறந்து போகிறாங்க பன்னெண்டாப்பில் தோற்று போகிறவங்க இறந்து போகிறாங்க அப்போ அந்த மாதிரி ஒரு சமூக சூழல் வந்து தோல்வியை வந்து நீங்கள் தோல்வியை வெற்றியின் தாயின்னு நீங்கள் கற்பித்து கொடுக்கல தோல்வியோடு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இந்த சமூக கட்டமைப்பு வச்சுட்டு இது ரொம்ப கொடுமையாக இருக்குது அது அதுவே எவ்வளவு ஏமாற்றான ஒரு வார்த்தை தம்பி நீங்கள் கல்வியை வியாபாரமாக்கிட்டு நீங்கள் சம கல்வி சம உரிமைன்னு பேசுகிறது நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது கல்வி சமமாக இருக்கா எல்லா அது சம உரிமையில் இருக்கா ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கா இல்லையா தான் கேள்வி இருக்கா இல்லையா பணம் இருந்தால் நீங்கள் நல்ல கல்வியை கற்கலாம் பணம் இருந்தால் நீங்கள் நீட்டு தேர்வு பயிற்சி பெற்று தேர் அந்த இதுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு சிறப்பு பயிற்சி எடுத்து தேர்வு எழுதலாம் பணம் இல்லைன்னா எத்தனை பிள்ளைகள் படிக்க வசதி இல்லாமல் இடைநிறுத்தம் செஞ்சுட்டு போகிறாங்கங்கிற ஆய்வு உங்ககிட்ட இருக்கா அந்த கணக்கு இருக்கா சொல்லுங்கள் நீங்கள் முதல் தர ஆசிரியர்களை எங்கே பணி நியமனம் செய்கிறீங்க இரண்டாந்தர ஆசிரியர் ஏ கிரேடு சி கிரேடு பி கிரேடுங்கிறீங்களா அதில் அந்த ஆசிரியர்களை எங்கேங்கே பணி நியமனம் செய்கிறீங்க நகர்ப்புறங்களில் இருக்கிற கல்வி கட்டமைப்பு சிற்றூர்களில் இருக்கா தம்பி இருக்கா இங்கே கழிவறை இருக்குது விளையாட்டு திடல் இருக்குது கனிப்பொறி இருக்குது அதெல்லாம் எங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கா சொல்லுங்கள் நான் பிறந்த ஊரில் இருந்த பள்ளிக்கூடத்தை அது இடிஞ்சு வச்சு வாக்கு செலுத்த மட்டும்தான் வச்சுருந்தோம் நான் இடிச்சிட்டு கட்ட என்னோடனா அரசு இப்போ தலையிட்டு அது கட்டுது ஏன்னா என் சொந்த ஊர்னால் அது அதை திருப்பி திருப்பி பேசுவாங்கிறதுனால கட்டுது அப்படி எல்லா ஊர்லேயும் ஒரு இருக்கணுமா இருக்கணுமா இருந்தால் தான் கட்டுவீல்ல அப்போ நீங்கள் சம கல்விங்கிறது இருக்கா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் எங்கள் அம்மா நூறு நாள் வேலைக்கு போகிறான் என் தங்கச்சி போகிறான் எங்கள் அக்கா போகிறான் அவ உப்புக்கு ஊறுகாய்க்கி பாலுக்கு தயிருக்கு அரிசிக்கு பருப்புக்கு எண்ணெய்க்கு என்ன சரக்கு மற்றும் சேவை வரி கட்டுறாலோ அதை தான் இந்த நாட்டில் அதானி அம்பானி மனைவிகளும் கட்டுறாங்க அவங்க குடும்பத்துக்கும் கட்டுறாங்க வரி இந்த நாட்டில் ஒன்றா இருக்குது வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா ஒன்றா இருக்கா இங்கே எங்கே சம உரிமை சம கல்வி எங்கே இருக்குது சம கல்வி சம உரிமை சட்டசபையில் இருக்குங்க பாருங்கள் அமைச்சர் பெருமக்கள் படிக்கிற பள்ளி அவங்க பெறுகிற கல்வியும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற கல்வியும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பெறுகிற மருத்துவமும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற மருத்துவமும் சமமாக இருக்கா தம்பி எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிக்கிட்டு இதில் சம கல்வி சம உரிமை வெற்று வார்த்தைகளை வச்சு ஏமாற்றிட்டு எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணுவீங்க எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க சாதாரண சிற்றூரில் ஒரு வசதியும் இல்லாத படித்து வர்றவனும் நகர்ப்புறத்தில் படித்து வரணும் பொதுத்திறன் போற்றியில் ஒன்றா பங்கேற்று வெற்றி பெறணுங்கிறது இது சம வாய்ப்பா இது சம உரிமையா இது சம கல்வியா இதெல்லாம் கொடுமை இது வார்த்தை தான் வார்த்தை இவங்களே சமச்சீர் பாடத்திட்டம்னு கொண்டு வந்தாங்க அது சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வியா பாடம் என் கையில் என் சிற்றூரில் நான் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கிற பாட புத்தகமும் நகரத்தில் வச்சுருக்க ஒரு மாணவனுடைய நகர்ப்புறத்தில் சென்னை தலைநகரில் கோவை மாதிரி முதன்மையான நகரங்களில் ஒரு மாணவன் வச்சிருக்க பாடத்து புத்தகமும் ஒன்று பாடத்திட்டம் ஒன்று கல்வி சமச்சீராக இருக்கா சமமாக இருக்கா சொல்லுங்கள் தம்பி சமமாக இருக்கா இங்கே படிக்கிறவனு குளிரூட்டப்பட்டாரை இவன் உட்கார்ந்து பிடிக்க நாற்காலி இவனுக்கு த இவனுக்கு என்ன என்ன இவனுக்கு இருக்க கழிவறை வசதி இருக்குது விளையாட்டு திடல் இருக்குது இவனுக்கு இருக்கிற க வசதி அங்கே இருக்கா சிற்றூரில் இருக்கா கோயமுத்தூரில் இருக்க இந்தா அங்கே ஊரில் ஒரு கவுண்டம்பாளையத்தில் அங்கே இருக்குமா ஒரு ஊரில் இருக்குமா சொல்லுங்கள் ஒரு சிற்றூரில் ஈரோட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்குமா தம்பி அப்புறம் சம சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வி முறையா நீங்கள் எல்லாம் மூன்றாம் தர ஆசிரியர்கள் தான் பணி நியமனமாக செய்கிறீங்க முதல்தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்தில் நீங்கள் பணியமர்த்திடுறீங்க பிறகு அதுவும் தனியார் பள்ளிகளை நோக்கி தான் அவங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம் போயிடுறாங்க ஏன்னா அங்கே ஊதியம் கூட வசதிகள் கூட எல்லாம் அப்புறம் இந்த கல்வி முறையில் இந்த கல்வி முறையில் அதிகபட்ச கனவு ஆஸ்திரேலியா அமெரிக்கா அது என்ன சொல்கிறது ரஷ்யா ஜெர்மன் பிரான்ஸு ஐரோப்பிய நாடுகள் போய் பணி செய்கிறதா வேறு ஏதாவது இருக்கா இந்த நாட்டின் கல்வியில் கல்வியில் ஒரு மாணவன் ஒரு மாணவனுடைய கனவு என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவனுடைய கனவு அமெரிக்க கனவு ஆஸ்திரேலிய கனவு பிரான்ஸ் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து கனவு ஜப்பான் கனவு ரஷ்ய கனவு ஒழிய இந்த நாட்டில் இந்த நாட்டில் இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லணும் ரஷ்யாவில் பயில்கிற ரஷ்ய மாணவன் ஒருவனுக்கு இந்திய நாட்டு கனவு இருக்கா அமெரிக்காவில் இந்தியன் இந்த நாட்டில் படிக்கிற எல்லாருக்குமே அயல் நாட்டு கனவு தான் அதுதான் கல்வியின் இலக்கு இது சமச்சீர் சம உரிமை சொல்லுங்கள் அறிவார்ந்த நீங்கள் மருத்துவர் அறிவார்ந்த பொறியாளர் எல்லாரையும் தயாரித்து வேறு நாட்டில் வேறு நாட்டில் ஒரு இறக்கி விட்டுறீங்க இந்த நாடு இந்த நாடு சிறந்த மருத்துவம் அமெரிக்காவில் போய் படுக்க பார்க்கணும் சிறந்த மருத்துவம் லண்டனுக்கு போகணும் முதலமைச்சருக்கு முடியலையா இல்லை பிரதமருக்கு முடியலையா அமெரிக்கா போய் பைத்தியம் பார்த்து வரணும் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் தம்பி விளையாட்டு வீரர் யுவராஜுக்கு புற்றுநோய் அம்மையார் அன்னையா இந்திரா காந்தி அம்மையாருக்கு புற்றுநோய் வெளிநாட்டில் மருத்துவம் பார்த்து வந்துட்டீங்க எங்கள் அம்மாவுக்கு புற்றுநோய் நான் எங்கே போய் பார்க்குறது கேள்விக்கு பதில் இருக்க இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற முதல்வர் இவங்கள பெருமக்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை சிங்கப்பூருக்கு போயிடுறாங்க போயிடுறாங்க இங்கே அப்பளவில் வச்சு பார்த்தாலும் சிங்கப்பூர்லேருந்து மருத்துவர் வராங்க சிங்கப்பூருக்கு பயணம் பண்ணி போக முடியல அதனால் இங்கே மருத்துவர் இங்கே வந்துடுறார் பயணம் பண்ணி எங்கள் தாய் தந்தை இருக்குது எங்கள் ஊரில் இருக்குது எங்கள் ஆத்தாவில் அப்போ என் முடியல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் வசதி இருக்கிறவன் உயர்ந்த அப்பலோ காவேரி ராமச்சந்திரா மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் பார்த்துக்கிற முடியும் வசதி இல்லாமல் பாடையை கட்டி நேராக சுடுகாட்டில் போய் படுக்க முடியும் வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இருக்கா ஏதாவது